நம்ம கௌதம், இலக்கியா, கார்த்திக் 3 பேருமே இப்போ வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ அடுத்தது என்ன பண்றது? அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இத்தனை நாளா கனவு கோட்டைகளை கட்டி வச்சிருந்தோம். அந்த கனவு கோட்டை எல்லாமே சரிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த பைரவி வசமா சிக்கிறது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்களும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, நீங்களும் இதுல மிகப்பெரிய தப்பெல்லாம் பண்ணிருக்கீங்க. என்னதான் அஞ்சலி கர்ப்பமாவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கூட நீங்க அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இலக்கிய அண்ணிய விரட்டுறதுக்காக எவ்வளோ பெரிய பிளான்லாம் போட்டிருக்கீங்க. இதுக்கு மேலேயும் வந்து இப்போ என்ன நான் எதுக்கும் வந்து ஒத்துழைக்கிற மாதிரி இல்லை. இத்தனை நாளா அஞ்சலி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் நான் எந்த ஒரு பிரச்சனையுமே வெளியே கொண்டு வராம இருந்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் நீங்க இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி வந்து இப்போ என்ன இப்போ வீட்டை விட்டு விரட்ட சொல்றாங்க. அதாவது நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கிய கிட்டயும், இங்க பாருங்கண்ணே, இந்த சொத்து எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. ஏன்னா என் குழந்தைங்களுக்காக தான் நான் என் சொத்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன உங்ககிட்ட கேட்டிருந்தேன். இந்த சொத்தை நீங்க மொத்தமா எடுத்துக்குவீங்களோ, இல்ல அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைப்பீங்களோ, இல்ல இந்த பைரவி அத்தையால தான் இது எல்லாமே வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க கிட்டயே ஒப்படைக்கிறீங்களோ, எதுவுமே எனக்கு வந்து இப்போ என்ன தேவை கிடையாதுன்னு. ஆனா நம்ம எல்லாம் வந்து இப்போ என்ன குடும்பமா சந்தோஷமா இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் சொல்ல போறாரு. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு கார்த்திகை கூட்டிட்டு போனோடனே உண்மையிலேயே நம்ம கார்த்திக்கை வந்து இப்போ என்ன ஃபீல் பண்றதா இருந்தா இந்த பைரவி வந்துட்டு உடனடியா வந்து இப்போ என்ன கார்த்திக்கிட்ட அதாவது கட்டி பிடிச்சி கதறி எழுது எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும். ஆனா இப்ப கூட சொல்றா, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவளோட நோக்கம் எல்லாமே வந்து இப்போ என்ன அஞ்சலி இங்கிருந்து போயிட்டாலே, அஞ்சலி நம்ம கிட்ட கூட மறைச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு தான். இல்லைன்னா அதாவது பைரவி கிட்ட வந்து இப்போ என்ன முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்கன்னு வையேன், பைரவி வந்து இப்போ என்ன இதை பாசிட்டிவா எடுத்திருப்பாங்க. ஆனா இப்போ அவ சொல்லாம போனது தான் வந்து இப்போ என்ன பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்துட்டு உங்களுக்கு தெரியாதுன்னு மட்டும் சொல்லிடாதுங்க அத்தை, நீங்க தான் வந்து இப்போ என்ன இது எல்லாத்துக்குமே காரணம். ஆரம்பத்துல இருந்தே இலக்கிய அண்ணியா இருந்தாலும் சரி, கௌதம் அண்ணா இருந்தாலும் சரி, என் அம்மா ஜானகியை கூட வந்து இப்போ அந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன இந்த குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொன்னாங்க. ஆனா எல்லாரோட எதிர்ப்பையும் மீறி நீங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்துச்சு. ஏன்னா அஞ்சலி வந்து இப்போ என்ன இலக்கியா அண்ணிய சின்ன வயசுல இருந்து வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா. அதனால இலக்கியாவை வந்து இப்போ என்ன விரட்டுறதுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு வந்து இப்போ என்ன இந்த ஒரு விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடிக்கிறதுக்காகவே வந்து இப்போ என்ன போக ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அண்ணா இவங்களை வந்து இப்போ என்ன இங்கேருந்து துரத்துங்க, இவங்க ஒரு முகத்தில் முழிக்கிறதுக்கே எனக்கு வந்து இப்போ என்ன கேவலமாக இருக்குது, இவங்க எல்லாருமா சேர்ந்து என்னோட குழந்தைங்களை வந்து இப்போ என்ன கொன்னுட்டாங்க, அதாவது குழந்தைங்களே இல்ல, அந்த குழந்தைங்களே கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்ன்னு சொல்றது. அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் வந்துட்டு, அண்ணா என்ன மன்னிச்சிருங்க, அண்ணி நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. இல்லாத குழந்தைய வச்சுக்கிட்டு இல்லாத கர்ப்பத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து எவ்வளவோ டார்ச்சர் கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.